Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்த வகையில் காலபுருஷனின் 12வது ராசி மீனம் ராசி. மீன ராசியை பொறுத்த வகையில் ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரகநிலை எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்த்துருவோம். ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, அதே நேரத்தில் பாருங்க 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, வக்ரகதி நிலையில உங்களுடைய ராசிநாதன். அதே போல ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இணைவு பெற்றிருக்குது. 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சாதகமான விஷயம், நல்ல விஷயம் இருக்குது. என்னன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கிறார். ஜென்மச்சனி தாக்கத்தை குறைக்கிறார். மன உளைச்சல், தேவையில்லாத மன உளைச்சல்கள், வேலை தொழில் சம்பந்தப்பட்ட இடையூறுகள், இன்னல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறாரு. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்கிறாரு. அப்போ என்னன்னா டிசம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் பாருங்கள், இன்னும் நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்குது. என்னென்னா வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம், தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா மேம்பட போகுது. ஜென்மச்சனி தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் நல்லா பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலில் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், புது ஆர்டர்ஸ் கிடைக்கும், புது புது தொடர்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல லாபம் வரும், நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா குருவின் பார்வை அமைப்பு அப்படிங்கிறது அம்சமாக இருக்குது. அதே நேரத்தில் பாருங்கள், இடம், வீடு, பூமி, சொத்து, அரசு சார்ந்த காரியங்கள், தடைப்பட்ட அனைத்து விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நல்ல நன்மை தரக்கூடிய வகையில் இருக்குது.
இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஜென்மச்சனிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் சனி பகவான் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு சனிக்கிழமைகளில் பண்ணிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. அதுவும் நல்ல சாதகமாகவே இருக்குது. சூரிய பகவானும் மாறி 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறுக்குடையவன் 10க்கு வந்தால் செஞ்ச வேலையே தொழிலாக அமையும். பதவி உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் நடக்குமா, ஜென்மச்சனியாக இருக்கே நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை நல்லா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உருவாகும். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வரனுக்கு குரு பகவான் வியாழ நோக்கம் இருக்குது, அல்லது தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கனாக்க திருமணம் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா தாராளமாக திருமணத்தை ஏற்பாடு செய்யலாம். ஏன்னா இது நீண்ட நீண்ட நாட்கள் நேயர்களோட கேள்வியாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் ரொம்ப அம்சமாக இருக்குது, தாராளமாக போகலாம். அப்போ வெளிநாட்டுக்கான முயற்சி எடுத்தவங்க தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வேலைகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகியிருக்குது. குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நன்மைகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, என்ன அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் ரீதியான இருக்கக்கூடிய பணத்தடைகள், அதே நேரத்தில் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் அமைக்கிறது, வேலை கிடைக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இதெல்லாம் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரக மாற்றங்கள் என்னென்ன மாற்றத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு ஒரு முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இப்படிப்பட்ட நிகழ்வோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத சிறப்பாக அடைந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.